Welcome to Sri Atrocity channel. டாக்டர்களை வேகமாக ஒரு பேஷண்ட் ஓடி வந்து, டாக்டர் டாக்டர் எனக்கு இந்த மாத்திரை எழுதி கொடுத்தீங்க, இது ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது, இதுக்கு பதிலாக வேறு ஏதாவது கொஞ்சம் விலை கம்மியான மாத்திரையாக எழுதி கொடுக்க முடியுமான்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த டாக்டர் அந்த பேஷண்ட்டில் சொல்கிறான், அடராமா, இதை நான் வந்து பேனா கிறுக்கு தானே செக் பண்ணுறதுக்காக கிறுக்கினது, இந்த ஷீட்டை தான் எங்கே இருக்குன்னு நான் தேடி இருந்தேன், இதை கொண்டு போய் நீ மாத்திரை வாங்கிட்டேன்றீங்களே அப்படின்றாங்க. அப்புறம் வந்து ஒரு டாக்டருக்கு வந்து கேட்குறாரு ஒருத்தர், நேற்றுக்கு நாங்கள் நானும் என் பையனும் ரெண்டு பேருக்கும் பாம்பு கொத்திடுத்து அப்படின்னு. அப்போ டாக்டர் பதறி போய் கேட்குறாரா, ஐயோ அப்போ என்ன பண்ணீங்க அப்படின்னு. அதுக்கு அந்த வந்தவர் கூலாக சொன்னாரா, பரமபதம் விளையாடி இருந்தோம் இல்லையா, அதனால் பாம்பு கையிலேருந்து தப்பிக்கிறதுக்காக ஒரு தாயமும் ஒரு அஞ்சும் போட்டு நாங்கள் ரெண்டு பேரும் ஏணியில் ஏறிட்டோம் அப்படின்னாராம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.